Hi friends, welcome to UTHIRAN TNPSC academy. So நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 8th standard தமிழில் இயல் 2, அதில் வந்துட்டு திருக்குறள் தலைப்புகளில் வந்து ஒரு 10 குறள் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த குறள் தான் வந்து நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஸோ திருக்குறளுக்குள்ளே போயிடலாம். ஸோ அதிகாரம் என்ன அப்படின்னா நடுவு நிலைமை. தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். அப்படின்னா என்னென்னா, அதாவது நடுவு நிலைமையோடு நடுவு நிலைமை இருக்கிறவங்க, நடுவு நிலை தக்கார் அப்படின்னா நடுவுநிலை இருக்கிறவங்க, தகவிலார் அப்படின்னா நடுவு நிலைமை இல்லை இல்லாதவங்க அப்படிங்கிறவங்க, அவங்கவுங்களுக்கு பின்னாடி இருக்கிற புகழ்னாலையும் பழியினாலும் தான் வந்து காணப்படும். எச்சத்தால் அப்படின்னா புகழ்னாலையும் பழியாலையும் தான் வந்து அவங்க வந்து நடுநிலைமையோடு உள்ளவங்களா இல்லாதவங்களா அப்படின்னு சொல்லி காணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. தக்கார் தகவிலார் என்பது அவரவர் தம் எச்சத்தால் காணப்படும். ஓகே, அடுத்து சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணி. அப்படின்னா என்னென்னா, நம்ம சமமாக இருந்து நான் தன்னோட பொருளை வந்து ஒரு துலாக்கோல் எடை பார்க்குறதுல வச்சோம் அப்படின்னா அதோட எடை வந்து சரியாக இருக்கும். அதே மாதிரி நடுவுநிலைமையோட சரியாக செயல்படுறவங்க தான் சான்றோருக்கு அணி அப்படின்னா அழகு, சான்றோருக்கு வந்து அழகு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ அந்த பக்கம் இந்த பக்கமும் பார்ஷியாலிட்டி பார்க்காம நடுவு நிலைமையோடு இருக்கிற சான்றோர் இருக்கிறது தான் சான்றோருக்கு அழகு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து போல் அப்படின்னு வந்திருக்கா, ஸோ இது வந்து உவமையணி. அடுத்து கூடா ஒழுக்கம். வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. ஸோ இந்த குறள் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேட்டிருக்காங்க, யூனிட் 8ல் வந்து கேட்டிருக்காங்க. நம்மளோட மனசு அடக்கிற ஒரு வல்லமை இல்லாதவங்க மேற்கொள்கிற வழி தான் தவக்கோலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, புலியோட தோலை போத்திக்கிட்டு பசு வந்து பயிரை மேய்ஞ்சது மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ தன்னோட மனதை அடக்கிற வலிமை இல்லாதவங்க மேற்கொள்கிற ஒரு வழி தவக்கோலம் எது அப்படின்னா, புலி வந்து புலியோட தோலை போத்திக்கிட்டு பசு வந்து பயிரை மேய்கிற மாதிரி இருக்கிறது. ஓகேவா? ஸோ இது பாருங்கள், புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று அப்படின்னா, இப்போ புலியோட தோலை போத்திட்டு பசு வந்து போய் மேயுமா? அப்படி ஒரு செயல் நடக்கவே நடக்காதுல்ல. அப்போ அதனால் இது வந்து இல் பொருள் உவமையணி, இல்லாத ஒரு பொருளை உவமையாக சொல்கிறது இல் பொருள் உவமையணி. அடுத்து வந்து கனைக்கொடி யாழ்கோடு செவ்விது ஆங்கு அன்ன வினைபடு பலால் கொளல். அதாவது வந்து நேராக இருந்தாலும் அம்பு அப்படின்றது வந்து ஒரு கொடுமையான ஒன்று தான். ஏன்னா குத்திருச்சுன்னா நம்ம இறந்து போயிடுவோம். வளைவுடன் இருக்கிற அந்த வளைவாக இருப்பினும் யாழ் அப்படின்ற அந்த கொம்பு வந்து நமக்கு நேராக இருக்கிற அம்பு நமக்கு வந்து கொடுமையானதான். ஏன்னா குத்திருச்சுன்னா நமக்கு இறந்து போயிடுவோம். இதுவே வளைவாக இருக்கிற யாழ் வந்து நமக்கு இனிமை, பாட்டு இசை அமைக்கிறதா, அதனால இனிமையை தருது அப்படின்னு சொல்கிறாங்க. கணை கொடிது, கணைனா அம்பு, அப்போ கணை கொடியது யாழ் கோடு செவ்விது ஆங்கு, அது இனிமையை தருது. அதே மாதிரி மக்களோட பண்புகளை அவங்கவுங்க தோற்றத்தில் அல்லாமல் செயல் வகை, அவங்கவுங்க தோற்றத்தால் அல்லாமல் செயல் வகையால் உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட தோற்றத்தை இல்லாமல் அவங்க செய்கிற செயலை வச்சு, அதான் வினைபடு பலால் கொளல் அப்படின்னா அவங்க செய்கிற செயலை வச்சு உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்து வந்து கல்லாமை. உளர் என்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களர் அனையர் கல்லாதவர். அது என்னென்னா கல்லாதவர் வந்து பயனில்லாத ஒரு களர் நிலம் போன்றவங்க. படிக்காதவங்க அப்படின்றவங்க வந்து எதுக்குமே எந்த வேலைக்குமே ஆகாத ஒரு களர் நிலம் அப்படின்னா விளைவில்லாத ஒரு நிலத்தை தான் களர் நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ படிக்காதவங்க களர் நிலம் மாதிரி அவங்க உயிரோடு இருக்கிறார் அப்படின்றத தவிர வேறு அவங்கனால எந்த பயனுமே நமக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேயா? ஸோ கல்லாமை அப்படின்ற அதிகாரத்தில் உளர் என்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களரணையர் கல்லாதவர். படிக்காதவங்க அப்படிங்கிறவங்க களர் நிலம் போன்றவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விலங்கோடு மக்கள் அணையர் இளங்கநூல் கற்றாரோடு ஏனையவர். கற்றவருக்கும் கல்லாதவருக்கும் இடையே உள்ள வேறுபாடு என்ன அப்படின்னா மக்களுக்கும் விலங்குக்கும் இடையே உள்ள வேறுபாடுக்கு இணையானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேயா? ஸோ படிக்காதவங்களை விலங்குகளோடு ஒப்பிட்டு சொல்லியிருப்பார் திருவள்ளுவர். விலங்கோடு மக்கள் அணையர் இளங்கநூல் கற்றாரோடு இணையவர். குற்றங்கடிதல். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தார் கோல் போல கெடும் அப்படின்னா நமக்கு பழி வர்றதுக்கு முன்னாடியே சிந்திச்சு நம்ம பழி சொல்கிறதுக்கு முன்னாடி சிந்திச்சு நம்மளை பாதுகாத்து கொள்றவங்களோட வாழ்க்கை தான் நெருப்புக்கு பக்கத்தில் வைக்கப்பட்ட, அதாவது நமக்கு மேலே பழி சொல்லிடக்கூடாதுன்னு சிந்திச்சு நம்மளை பாதுகாத்து கொள்ளாமல் இருக்கிறவங்களோட வாழ்க்கை வந்து நெருப்புக்கு பக்கத்தில் வைக்கப்பட்ட ஒரு வைக்கோற் போல் போல் அழிந்து விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. வைத்தூறு அப்படின்னு சொல்கிறாங்களே, வைக்கோற் போர். ஓகே, இது வந்து ஒரு உவமையணி. ஓகேவா? போல கெடும் அப்படின்னு வந்திருக்கா? ஸோ உவமையணி. அடுத்து வந்து தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றமாகும் இறைக்கு. என்னென்னா தலைவர் வந்து முதல்ல தன்னோட குற்றத்தை வந்து தன்னோட குற்றத்தை முதல்ல பார்த்து அதை நீக்கிட்டு அதுக்கப்புறம் தான் மற்றவங்களோட குற்றத்தை ஆராய்ஞ்சு அவங்களுக்கு வந்து அப்படி செய்யணும். அப்படி செஞ்சால் தான் அவங்களுக்கு எந்த பழியும் ஏற்படாது. முதல்ல நம்ம செஞ்ச தப்பை திருத்திட்டு அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு சொல்லணும் அப்படின்றது தான் அர்த்தம். தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றமாக இறைக்கு.
அடுத்து வந்து தொடங்கற்க எவ்வினையும் எள்ளற்க முற்றும் இடங்கண்ட பின் அல்லது. என்னென்னா பொருத்தமான ஒரு இடத்த வந்து பார்க்காம எந்த செயலையும் தொடங்கக்கூடாது. அப்படி பண்ணிட்டு இகழ்ந்து பேசவும் கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. கல்லோடா காவல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. இந்த குறள் பார்த்துக்கோங்க, கேட்டிருக்காங்க. அதாவது வலிமையான சக்கரங்களுடைய ஒரு பெரிய தேர் வந்து கடலில் ஓட முடியாது. கடலில் ஓடுற கப்பல் தரையில் ஓடாது. அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துல இருந்தால் தான் சிறப்பாக செயல்பட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடலோடா காவல் நெடுந்தேர், கடலில் தேர் ஓடாது. கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து அப்படின்னா கடலில் ஓடுற படகு வந்து நிலத்துல ஓடாது. அவங்கவுங்களுக்கு உடைய வேலை வைக்க இடத்துல இருந்தால் தான் செயல்பட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பிரிது மூடுதல் அணி, ரெண்டு பொருளாக கொடுத்துருக்காங்கல்ல. ஓகே, அடுத்து இதில் வந்து திருவள்ளுவர் பற்றி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ பெருநாவலர், முதற்பாவலர், தெய்வர், தெய்வ புலவர், சென்னா போதார், பொய்யின் புலவர், இதெல்லாம் வந்து இவருடைய சிறப்பு பெயர்கள். திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் அப்படின்னு சொல்லக்கூடியது. திருக்குறள் வந்து உலகில் உள்ள பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு சிறந்த நூல். இது வந்து அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பால் பகுப்புகளை கொண்டது. அறத்துப்பால் வந்து பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் என்னும். அதுக்கப்புறம் வந்து பொருட்பாலில் வந்து அரசியல், அமைச்சியல், ஒழிபியல் அப்படின்னு 3 இயல்களை கொண்டது. இன்பத்துப்பாலில் வந்து களவியல், கற்பியல் அப்படின்னு சொல்லி 2 இயல்களை கொண்டது. ஸோ அறத்துப்பாலில் வந்து 4, பொருட்பாலில் 3, இன்பத்துப்பாலில் வந்து 2. ஓகேவா? ஸோ இது நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து புகழாலும் பழியாலும் அறியப்படுவது நடுவு நிலைமை. பயனில்லாத கலர் நிறத்துக்கு ஒப்பாதவர் கல்லாதவர். பயவா கலரணையர் கல்லாதவர். வல்லுருவம் வன்மை ப்ளஸ் உருவம். நெடுமை ப்ளஸ் தேர் நெடுந்தேர். வருமுன்னர். ஸோ இந்த குறள் வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைதூறு போல கெடும். இந்த குறளோட அணி என்ன அப்படின்னா போல அப்படின்னு வந்திருக்கா. அப்போ இது வந்து உவமை அணி. வலியின் நிலைமையான் வல்லுருவன் பெற்றம், பெற்றம்னா பசு. புலியின் தோல் போர்த்த உடம்பு. விலங்கோடு மக்கள் அனையர் இலங்குநூல் கற்றாரோடு ஏனையவர். ஓகே, ஸோ அவ்வளோதான் இதில். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.